Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு புட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை கிலோ உருளைக்கிழங்கு. இதை நம்ம உரிச்சிட்டு நம்ம வந்து மசிச்சுட்டு கொண்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் 1 ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து, அது கொஞ்சம் பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுறேன். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 மிளகாய் வத்தல் அதோட சேர்த்துருக்கேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை. இது காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை இப்போயே சேர்த்துருவோம். அதை லேசாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு மசிச்சதை வந்து உள்ளே சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு மீடியமாகவே எரியட்டும். ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சிட்டோம், அதனால் ஒட்டும். அதனால் கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கிட்டு லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாம் கலக்கிறாப்புல நல்லா கலந்துக்கிறலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பை வந்து ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எல்லாமே நீங்கள் ரெடியாக இருந்துச்சுன்னா 2 நிமிஷமே அதிகம்தான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லா பக்கமுமே வந்து சேர்ந்துருக்கும். நமக்கு உருளைக்கிழங்கு புட்டுக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு மொத்தமே 2 நிமிஷம்தான் ஆயிருக்கு. அந்தளவுக்கு ரொம்ப வேகமாக செஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வச்சுருந்து வெங்காயம் எல்லாமே நறுக்கி வச்சுருந்தா போதும். 2 நிமிஷமே அதிகம்தான் உங்களுக்கு. எல்லாமே கிளறின பிறகு 1 நிமிஷம் வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா உப்பு எல்லாமே வந்து எல்லா பக்கமும் சாரணுன்றதுனால 1 நிமிஷம் வந்து கிண்டி இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.